பழையன கழிந்தன புதியன புகுந்தன பரலோக குடிமகன் நான். வெற்றி வேந்தன் என் இயேசுவின் அன்பால் முற்றிலும் ஜெயம் பெறுவேன். வருகின்ற காலமோ நிகழ்கின்ற காலமோ, வருகின்ற காலமோ நிகழ்கின்ற காலமோ. அதனால கூட எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் ஒரு பழமையான உடன்படிக்கை பற்றி எழுதப்பட்டிருக்குது. அந்த பழமையான உடன்படிக்கை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, புதன்படிக்கை புது புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார். முதல் வந்த அந்த உடன்படிக்கையை பழைய பழமையாக்கிட்டார். அது என்ன உடன்படிக்கை? நியாயப்பிரமாணம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த பிரமாணத்தை, நியாயப்பிரமாணத்தை மாற்றி அவர் வந்து அன்பின் பிரமாணமாக மாற்றி அந்த புது உடன்படிக்கையை நமக்காக என்ன செய்தார்? அவர் எழுதி வைத்தார். புது உடன்படிக்கை வந்தனால பழையது என்ன செய்ச்சு? அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நம்மை புது உடன்படிக்கைக்கு நேராக நடத்தி பழமையான உடன்படிக்கையை அற்றுப்போக பண்ணுகிறார். ஆமென்.